இல்லாத நாடுதா எங்கும் இல்லையா அவனுடைய பாலை பிழைக்காத எங்கும் பேருதான் உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அரு அவனுடைய பாலை பிழைக்காத பேருதான் எங்க

தலைமையில சாப்பாடு கொண்டாரும் கப்பக்கிழங்கே சில போல ஷோக்காக உன்ன ஸ்டாப்பித்து போட்டுட்டா உங்கம்மா பலகாரம் ஒன்னா கூட்டஞ்சோருதா பல சாதி இது போல ஒன்னான நித்தமும் பாடுபட்டு உழைக்கும் யாவரும் நந்தா சத்திய வார்த்தை இது நமக்கு சொல்லுது மேதினந்தா நாம் எல்லாம் வேலை நிற்கோம் தாங்க கை காண்டாபி இருக்கும் அட அடிச்சாலும் குழிச்சாலும் அண்ணன் தம்பி மையுணுண்டி இல்லாத நாடுதாயங்கும் இந்த குடியேற பாட்டாளி வீடு கட்டுறேன் அவனுக்கோள் வீடு இல்லை யார் கேட்கிறான் பல தலை தானு நூல நெய்யிறாடி ஆனாலும் அவன் உடுத்த வேட்டி இல்லை யாரு கேட்கிற சம்பளம் வாங்கியது வீட்டுல கேட்டுடுங்க அஞ்சாம தொழிலா நம்ம யாராச்சும் அசா ஒண்ணாக இருந்தாக இங்கே வாலாட்டன் என ாலும்ழித்தாலும் அண்ணு நான் பிழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லை அவனுடைய காலை பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லை சாமியோ தாமியில் வாழ்வதே எங்க வேறையில் தான் புளைபாளி இல்லாத நாடுதாய் என்று இல்லை அரவோ அவன்